வேணுகோபால் 5 மணிக்கெல்லாம் எழுந்து கொண்டு விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். 6 மணிக்குள் கார் வந்துவிடும். ராணிப்பேட்டை, மேல்விஷாரம், ஆம்பூர், வாணியம்பாடி என்று போய் கோடவுன்களை ஆய்வு செய்துவிட்டு மாலை 4 மணிக்குள் பாரிமுனையில் உள்ள அவன் வங்கி கிளைக்கு போய்விட வேண்டும் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த தொழிற்சாலைக்கு அவன் போவது இதுதான் முதல் தடவை. அதனால் சரியாக எத்தனை நேரம் ஆகும் என்று தெரியவில்லை அவனுக்கு. 5 மணிக்கு எழுந்துவிட வேண்டும் என்ற நினைப்பிலேயே ராத்திரி சரியாக தூங்கவில்லை. இத்தனைக்கும் மனைவியிடமும் தாயாரிடமும் எழுப்ப வேறு சொல்லியிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அலாரமும் வைத்திருந்தது. இது என்ன பாதுகாப்பு இன்மையா, ஜாக்கிரதை உணர்வா, என்ன எழவோ தெரியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவன் மனைவி குறைந்தது 2 மணி நேரம் முன்னதாகவே எழுந்து கொண்டு இருப்பாள். வெந்நீர் தயார் செய்து டிஃபன் ஏற்பாடு பண்ணி டிஃபன் டப்பாவில் தோசையும் கட்டி வைத்து விட்டாள். அவன் அம்மாவும் விழித்து கொண்டு விட்டாள் என்பதை கூடத்திலிருந்து வந்த இருமல் தெரியப்படுத்தியது. அம்மா அதை தெரியப்படுத்துவதற்காகவே கூட இருமை இருக்கக்கூடும். சந்தேகம், அது சின்ன சந்தேகமோ பெரிய சந்தேகமோ, அதற்கு கருணையும் நாகரீகமும் கிடையாது. அது எப்போது யார் பற்றி எதற்கு வரும் வராது என்று தெரியாது. இந்த காலை கடனும் அப்படிதான். அவனுக்கு அதிகாலையில் கிளம்ப சொல்ல வேண்டிய வேலை இருந்தால் மூளையிலிருந்து வெகு தூரத்தில் இருக்கும் வயிற்றுக்கு எப்படி தெரியுமோ தெரியாது. அன்று ஸ்ட்ரைக் தான். காஃபி, 2 குவளை தண்ணீர் எதற்குமே மசியாது. இன்றைக்கு என்ன செய்வது என்று அவன் குழம்பினான். ரோடு மேல போய்விட்டு ஆற்றிலோ குற்றையிலோ சுத்தம் செய்து கொள்ள அவனுக்கு தெரியாது. இவ்விதமான ஆயக்கலைகள் 64 பலவும் நகரவாசிகளுக்கு தெரிவதில்லை என்று தான் சொல்ல வேண்டும். சரி, போகிற இடங்களில் பார்த்து கொள்ளலாம் என்று 2 தோசையும் காஃபியும் சாப்பிட்டு விட்டு வேணு கிளம்பி விட்டான். போன இடத்தில் டாய்லெட் எங்கே என்று, அதுவும் இதற்காக என்று கேட்பதே கூச்சமான செய்கையாக இருக்கும். அங்கே பக்கெட் தண்ணீர் இருக்குமோ இல்லையோ, ஆனால் மணி ஆகிவிட்டது. காரும் வந்துவிட்டது. ரமேஷ் அவனுடைய மகனும் எழுந்து வேண்டாயிற்று. காற்றில் கைகளை குத்தி கால்களால் சைக்கிள் ஓட்டி கொண்டிருந்தது. இவனை பார்த்ததும் சிரித்தது. அது குளிக்கவில்லை, பல்லே இன்னும் முளைக்கவில்லை தேய்ப்பதற்கு. ஆனால் புஷ்பம் போல புதிதாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அதன் கன்னத்தில் ஆற முத்தமிட்டு விட்டு, எச்சப்பத்து வரும்டா, கன்னத்தை துடைத்து விடு என்று அம்மா கூடத்திலிருந்து கூறுவது அவனுக்கு கேட்டது. அங்கே போய் தூங்குனியாமா நன்னா என்று கேட்டான். அம்மா தலையசைத்தாள். அவளும் குழந்தை மாதிரிதான் இருந்தாள். அவளால் படுக்கையிலிருந்து நகர முடியாது. எழுந்து உட்கார 2 மாதமாவது ஆகும் என்று டாக்டர் சொல்லியிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அழகாக சிரித்தாள். அது மகனுக்கேயான சிரிப்பு. ஜாக்கிரதையா பத்திரமா போயிட்டு வா என்றாள். சரி வரேமா என்று சொல்லிவிட்டு சமையல் அறைக்கு போய் மனைவியிடமும் சொல்லிவிட்டு கவனமாக மறுபடியும் அம்மாவிடம் சொல்லிக் கொள்ளாமல் பிளாட் கதவை மூடிவிட்டு கிளம்பினான். வார நாட்களில் எத்தனையோ வாரங்கள் கழித்து இன்று சீக்கிரம் வீடு திரும்ப ஒரு வாய்ப்பு. சின்ன விஷயத்தில் கூட இன்று மனைவிக்கு கோபிக்க இடம் தந்துவிடக் கூடாது என்று அவனுக்கு தோன்றியது. டிரைவர் சலாம் வைத்துவிட்டு பின் கதவை திறந்தார். வேணு புன்னகைத்தவாறே பின் சீட்டில் அமர்ந்து கொண்டு டிஃபன் டப்பா, தண்ணீர் பாட்டில் இருந்த வலைப்பையை முன் சீட்டில் டிரைவர் சீட் அருகில் வைத்தான். ஒரு சிறிய தோல் பையில் அலுவலக காகிதங்கள் இருந்தன. அதையும் முன் சீட்டில் வைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். வண்டி கிளம்பிய கொஞ்ச நேரத்தில் வேணுவுக்கு தூக்கம் கண்ணை சுற்றிய மாதிரி இருந்தது. அப்படியே அம்பாசிடர் காரின் பின் சீட்டில் குறுக்கி படுத்து கொண்டான். கண்களை மூடிக்கொண்டான். கார் ஒரே சீரான கதியில் ஓடிக்கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். சாயந்தரம் அலுவலகம் போனாலும் அங்கே ஏகப்பட்ட வேலை காத்து கொண்டிருக்கும். மேனேஜர் வேறு லீவு. அதை தவிர வீட்டுக்கு போகும் வழியில் அவர் கணக்கிலிருந்து 5000 ரூபாய்க்கு 5 ரூபாய் நோட்டு புதுக்கட்டு ஒன்று கொண்டு வர சொல்லியிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். பாரிமுனையிலிருந்து ஆழ்வார்பேட்டை போகும் வழியில் நுங்கம்பாக்கம் எப்படி வந்தது என்று தெரியவில்லை. அவன் ஆய்வை முடித்து கொண்டு நேரே சீக்கிரம் வீட்டுக்கு போய்விடுவானோ என்கின்ற சந்தேகம்தான். அவர் தொழிற்சங்க தலைவராக வேறு இருந்தார். ஒரு நாள் கூட 5:30 மணிக்கு மேல் அலுவலகத்தில் இருந்தது கிடையாது. சில நாட்கள் இரவு 9 மணிக்கு தன்னந்தனியாக அந்த 3 மாடி கட்டிடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கையில் வேணுவுக்கு என்ன வேலை இது, ஏன் இதில் வந்து மாட்டிக்கொண்டோம் என்று இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். இன்று ஸ்கூட்டரும் கிடையாது. போவது வாடிக்கையாளரின் கார். கார் இவனை மாலை அலுவலகத்தில் விட்டு விட்டு போய்விடும். ஒன்று வேண்டுமானால் செய்யலாம். காரை வங்கி வாசலிலேயே காத்திருக்க சொல்லிவிட்டு 1 மணி நேரத்தில் வேலையை முடித்து கொண்டு காரிலேயே போய்விடலாம் என்று அவனுக்கு தோன்றியது. வெயில் அடிக்க ஆரம்பித்தது. சலசலப்பும் வாகன சப்தமும் அதிகரித்தன. ஒரு 5 நிமிடம் தூங்கி இருப்போம் என்று நினைத்தான். ஆனால் அதற்குள் தோல் ஃபேக்டரி வந்துவிட்டது. வயிறும் நல்ல வேலையாக இதுவரை தொந்தரவு செய்யவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஃபேக்டரி முதலாளி ஒரு முக்கியமான பிரமுகர், அரசியல் தொடர்புகள் உள்ளவர். பல நாட்கள் வெளிநாட்டில்தான் இருப்பார். பல வருட வாடிக்கையாளர், வங்கியின் நன்மதிப்பை பெற்றவர். இந்த ஆய்வெல்லாம் ஒரு சம்பிரதாயத்துக்கு தான். ஆச்சரியமாக அன்று அவரும் ஃபேக்டரி அலுவலகத்தில் இருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். 4 ஊர்களிலும் அவருக்கு கிளைகள் இருந்தன. ஒரு உதவியாளரை கூட அனுப்பினார் என்று தான் சொல்ல வேண்டும். வேலை டக் டக் என்று முடிந்தது. 4 தொழிற்சாலைகளையும் மிக குறுகிய நேரத்திலேயே பார்த்துவிட்டு ஸ்டாக் சரிபார்க்க முடிந்தது. தோல் பதனிடும் நாற்றம்தான் சகிக்க முடியவில்லை.
ரசாயனங்களோடும் கழிவுகளோடும் பிளாஸ்டிக் உரைகளை கைகளும் கால்களிலும் சுற்றி கொண்டு வேலை செய்து கொண்டிருந்த தொழிலாளர்களுக்கு என்ன வியாதியெல்லாம் இருக்கிறதோ, என்ன வியாதியெல்லாம் வருமோ, இந்த நிலைமையில் அவர்களிடையே அந்த உதவியாளரை பார்த்தே பிறர் உணர தயக்கம் பயம் நிலவியதும் தெரிந்தது என்று தான் சொல்ல வேண்டும். கடைசி ஃபேக்டரியில் உதவியாளர் இறங்கிக் கொண்டார். முதல் ஃபேக்டரிக்கு மறுபடியும் சில கோப்புகளை ஒப்பு நோக்க போகையில் சாலையில் மர நிழலில் காரை நிறுத்தி டிஃபன் பாக்ஸிலிருந்து தோசையும் தண்ணீரில் பாதியும் சாப்பிட்டான் டிரைவர். அவன் சம்பிரதாயத்துக்கு சாப்பிட்றீங்களா என்று கேட்டதற்கு, ஆச்சுங்க, நீங்க சாப்பிடுங்க என்றார். அதுவும் சம்பிரதாயத்துக்கு இருக்கலாம். இது தவிர ஒவ்வொரு ஃபேக்டரியிலும் காஃபி டீ என்று கிடைத்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஃபேக்டரியில் முதலாளி வேணுவை சாப்பிட அழைத்தார். அவன் தயங்கியதும், வெறும் சப்பாத்தியும் டீயும் தான், எல்லாம் வெஜிடேரியன் தான் என்று புன்னகைத்தார். தான் அவசரமாக ஊர் திரும்ப வேண்டி இருப்பதாக அவன் சொன்னதும் மீண்டும் வற்புறுத்தவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவனிடம் அந்த ஃபேக்டரி அலுவலகத்தின் கணக்கர் ஒரு பையை கொண்டு வந்து கொடுத்தார். அதில் ஒரு தோல் பையும் சுருட்டி வைக்கப்பட்ட செருப்புகளுக்கான கருப்பு நிற தோலும் இருந்தன. இதெல்லாம் எதுக்குங்க சார் என்று அவன் கேட்டதும், இது ஒண்ணும் இல்லைங்க, எங்க கிட்ட துண்டு விழுவதுதான், இங்க வர்ற ஒவ்வொரு ஆபீசருக்கும் அன்பா தர்றது, எடுத்துக்கோங்க என்றார். அவனுக்கு அது குறைந்தபட்சம் 400 ரூபாய் இருக்கும் என்று தெரியும் என்று தான் சொல்ல வேண்டும். இருவரிடமும் விடை பெற்று கொண்டு வேணு கிளம்பினான். நாளை சுதந்திர தினம். நாளைக்கு மறுநாளிலிருந்து மயிலாப்பூரில் இருந்த அவனது வங்கியின் அதிகாரிகள் பயிற்சி கல்லூரியில் ஒரு வாரம் அவனுக்கு ட்ரைனிங் இருந்தது. ஒரு வாரம் நிம்மதியாக இருக்கலாம் என்று தோன்றியது. சொல்ல முடியாது, சில சமயம் மேனேஜர் ட்ரைனிங் முடித்த கையோடு கிளைக்கு கொஞ்சம் வந்துவிட்டு போயுங்கள் என்று அழைக்கவும் கூடியவர்தான் என்று அவன் மனதிற்குள் தோன்றியது. திரும்பும் போது வெயிலும் போக்குவரத்தும் அதிகரித்து இருந்தன. டிரைவரிடம் பேச்சு கொடுத்து கொண்டே வந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அவரை போன்ற பலரை அவன் பல நிறுவனங்களில் பார்த்து இருக்கிறான். அதாவது சிறிய அளவு தனியார் நிறுவனங்களில் அனுசரணையாகவும் சமயோஜிதமாகவும் எப்படியும் வங்கியில் தங்கள் அலுவலக வேலையை கட்டாயம் முடித்து கொண்டு போய்விடும் கெட்டிக்காரர்களாகவும் ஒவ்வொரு கம்பெனி யாராவது ஒருவர் இருப்பார்கள். உண்மையிலேயே கம்பெனிக்கு, அதாவது முதலாளிக்கு செருப்பாய் உழைப்பார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் கிடைக்கிற சம்பளத்துக்கு உழைப்பதாக சொல்லவே முடியாது. ஏதோ அவ்வாறு உழைப்பதற்காகவே பிறந்தது போல உழைப்பார்கள். சேலம் கிளையில் வேலை செய்கையில் ஒரு கார் விற்பனை கம்பெனியில், ஒரு மாவு மில்லில் எல்லாம் பார்த்திருக்கிறேன்.
வங்கி 12 மணிக்கு மூடினால் 12:30க்கும், 2 மணிக்கு மூடினால் 2:30க்கும் வருவார்கள். கையில் குறைந்தது 1 மணி நேரத்துக்கான வேலை வைத்திருப்பார்கள். என்ன திட்டினாலும் கோபித்து கொண்டாலும் கதவை தாள் போட்டாலும் கோபமே வராது. சிரித்தபடியே இருப்பார்கள். ஒவ்வொரு ஊழியரிடமும் அவர் தன்மைக்கும் ஸ்தானத்துக்கும் தகுந்த மாதிரி பேசி சிரித்து எப்படியாவது வேலைகளை முடித்து கொண்டு போய்விடுவார்கள். இது தினசரி நடக்கும். ஏதோ கம்பெனியே அவர்களுடையது மாதிரி ஒவ்வொரு பைசாவையும் கணக்கு பண்ணி காரியம் செய்வார்கள். அவர்கள் ஆபீஸில் போய் பார்த்தால்தான் அவர்கள் உண்மை நிலைமை புரியும். இந்த டிரைவரும் அப்படிதான் போலும் என்று தோன்றியது. ஏதாவது சாப்பிட்றீங்களா பாய் என்று வேணு கேட்டதற்கு, ஆச்சுங்க, நீங்க ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா என்றார். அதுக்கு இல்லைங்க என்றான் வேணு. அவர் எப்போது சாப்பிடுவார், எப்போது சிறுநீர் கழிப்பார், எப்போது காரிலிருந்து தன்னை பிரித்து எடுத்துக்கொள்வார் என்றே தெரியவில்லை. அவர் கன்னங்கள் ஒட்டி போயிருந்தது. பல வருடங்களாக இந்த முதலாளியிடம் இருக்கிறாராம். வண்டியில் இருப்பவர் மனதறிந்து ஓட்டினார். ஒரு குலுக்கல், அவசரம், சடன் பிரேக் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரியமெல்லாம் நினைத்தவாறு நடந்து ஒரு நாளும் இல்லாத திருநாளாக 7 மணிக்கெல்லாம் வீடு திரும்பாகிவிட்டது. ஆபீஸிலிருந்து வீட்டுக்கு காரில் சென்றது கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. மேனேஜர் வீட்டில் இல்லாததால் பணத்தை அவர் மனைவியிடம் கொடுத்துவிட்டு உடனே புறப்பட முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டில் சாதாரணமாக 9 மணிக்கு வருபவன் 7 மணிக்கெல்லாம் வந்தது ஆச்சரியம் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மாவிடமும் மனைவியிடமும் செருப்பு தோலை காட்டினான். இதை எதுக்கு வாங்கிட்டு வந்த என்றாள் அம்மா. கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் வழக்கமா தரதுதான். அவனவன் 1000 பண்றான். இது வெறும் செருப்பு தோல். 100 ரூபா 100-200 ரூபா தான் இருக்கும். எங்க ஆபீஸ்ல இதெல்லாம் எல்லோருக்கும் கிடைச்சிட்டு தான் இருக்கு என்று சொன்னான். தனக்கும் இதெல்லாம் லஞ்சமில்லை என்று சமாதானப்படுத்தி கொள்ள இந்த வார்த்தைகள் போதுமானவையாக இருந்தன என்று தான் சொல்ல வேண்டும். அப்போது அவன் மனதிற்குள் தோன்றியது, நாம் லஞ்சம் வாங்குகிறோமா என்று. சுதந்திர தினம், எல்லோருக்கும் விடுமுறை. ஆனால் செருப்பு தைப்பவர்கள், காய் விற்பவர்கள், வண்டி இழுப்பவர்கள், ரிக்ஷாக்காரர்கள் என்று சம்பாதித்ததால் தான் அன்றைய சாப்பாடு என்று இருப்பவர்களுக்கும் தடையில்லாமல் பணவரவு இருக்க வேண்டும் என்று இருக்கும் வியாபாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அது மற்றொரு வேலை நாளே என்றுதான் சொல்ல வேண்டும். 4 தெரு தள்ளி ஒரு செருப்பு தைப்பவரை கண்டுபிடித்தான். அவரிடம் தோலை காட்டி கேட்டமைக்கு அவர் ஒரு ஜோடி பெரிய செருப்பும் ஒரு ஜோடி சின்ன செருப்பும் செய்யலாம் என்றார். வீட்டு விலாசத்தை சொல்லி வர சொல்லிவிட்டு தோலை எடுத்துக்கொண்டு வந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். சற்று நேரத்தில் செருப்பு தைப்பவர் வந்ததும் அவனுக்கும் மனைவியும் அளவு கொடுத்தார்கள்.
பிளாட் காம்பவுண்டில் ஸ்கூட்டர்கள் வைக்கும் இடத்தில் இருந்த நிழலிலேயே தன் உபகரணங்களை பை இவற்றுடன் அமர்ந்து வேலையை ஆரம்பித்தார். ஒரு ஜோடி 50 ரூபாய் என்று ஆரம்பித்து ஜோடிக்கு 40 என்று முடிவாயிற்று. வேணு குளித்து சாப்பிட்டு விட்டு வந்தபோது செருப்புகள் தயாராக இருந்தன. செருப்பு தொழிலாளியிடமிருந்து லேசாக சாராய நடி வீசியது. இதை முதலிலேயே கவனிக்கவில்லையே என்று நினைத்தான். நல்ல வேளையாக சில்லறையாக 80 ரூபாய் இருந்தது. அதை வாங்கி கொண்டு அவர் சென்று விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். புது செருப்புகளை வீட்டில் கொண்டு வந்து வைத்துவிட்டு வேணு வெளியில் போக வேண்டுமாய் இருந்தது. நூலகத்தில் புத்தகங்களை கொடுத்துவிட்டு வந்தபோது மழை பிடித்து கொண்டது. அந்த சமயம் மழை வரும் காலமில்லை என்றாலும் வெளியில் போகிற எண்ணம் போய் அன்று முழுவதும் தூக்கத்திலேயே கழித்தது என்று தான் சொல்ல வேண்டும். பயிற்சி மையம் ஸ்கூட்டரில் போக 5 நிமிட தூரம்தான். 10 மணிக்கு போய்விட்டு மேனேஜர் தொந்தரவு இல்லை என்றால் 5 மணிக்கு வந்துவிடலாம் என்று தோன்றியது. வந்தவர்களில் அவனுக்கு தெரிந்தவர்கள் யாரும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். சென்னையிலிருந்து அவன் மட்டும்தான். வகுப்பு அறை குளிர்பதனம் செய்யப்பட்டு இருந்தது. 1 மணிக்கு ஒரு தரம் டீ பிரேக் இருந்தது. பயிற்சியாளரின் விரிமுறை முதற்கொண்டு தூங்குவதற்கான சகல தூண்டுதல்களும் இருந்தன. மதியம் சாப்பாட்டுக்கு பின்பு தூங்குவதை தவிர்க்கவே முடியாது. 1 மணி சாப்பாட்டு நேரம் அங்கேயே சாப்பாடு கொடுத்தார்கள். இன்னும் 40 நிமிடம் இடைவேளை இருந்தது. வெளியே வந்த வேணு நோக்கமற்று காலாறு நடக்க ஆரம்பித்தான். கோவில் குளத்தை பார்த்து நாளாயிற்று, போகலாமா என்று எண்ணி அந்த புறம் திரும்பி 10 அடி வைத்திருப்பான். வலது கால் செருப்பு பட்டென்று அறுந்து விட்டது. அவனுக்கு திடுக்கிட்டு போய்விட்டது. என்ன சனிய, புது செருப்பு இப்படி அறுந்து விட்டதே என்று நல்ல வேளையாக கூப்பிடு தூரத்தில் ஒருவர் செருப்புகளோடு அமர்ந்திருந்தார். அவரிடம் போய் செருப்பை காட்டி, இதை தச்சு கொடுங்க, அப்படியே இந்த செருப்பிலும் ஒரு எக்ஸ்ட்ரா தையல் போட்டு விடுங்க என்று இடது கால் செருப்பையும் கொடுத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் இரண்டையும் கையில் எடுத்து பார்த்துவிட்டு, இது வராதுங்களே சார், நீங்க எத்தனை தச்சாலும் புட்டுக்கிடும் என்று சொன்னார். ஏங்க என்றான் வேணு. இது வெறும் அட்டைதானுங்களே என்றார் அவர். அட்டையா என்று தோன்றியது. என்னங்க இது இப்படி சொல்றீங்க, தோல் ஃபேக்டரியில வாங்கினதுங்க என்று அவனும் சொன்னான். இல்லைங்க, எங்களுக்கு தெரியாதா, வெறும் அட்டை தான், வேணும்னா தையல் போடுறேன், ஒரு நாளைக்கு தாங்காது, இல்ல வேற யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்கோங்க, அடுத்த தெருவில் கூட ஒருத்தர் இருப்பாரு என்று அவனும் சொன்னான். வேணுவுக்கு திடீரென்று எல்லாம் புரிந்தது என்று தான் சொல்ல வேண்டும். கம்மிய குரலில், பரவாயில்லைங்க, நீங்க போடுங்க என்று சொன்னான் என்றான்.